ஆண்டவர் இயேசுவை அதிகமாக அன்பு செய்கின்ற எனதருமை சகோதரமே, இன்றைய நாளில் ஆண்டவர் தந்த இந்த வாழ்க்கைக்காக அவருக்கு நன்றி சொல்லுவோமா? அன்பு தெய்வமே, எங்களுக்கு கொடுத்த ஒரு வாழ்க்கை, மீண்டும் ஒரு நாளை தந்து அந்த வாழ்க்கையை ஆசீர்வதிக்கின்றீர். இந்த வாழ்க்கை அனைத்தும் நாங்கள் உமக்கு நன்றி சொல்வதற்கும் உம்மை துதிப்பதற்கும் உம்மை போற்றுவதற்கும் மட்டுமே. இதற்கு எதிராக வருகின்ற துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர், கவலை அனைத்தையும் எங்களிடமிருந்து மாற்றி ஆண்டவரே உம்மையே நாங்கள் சார்ந்திருப்பதற்கும் உம்மை போற்றி புகழ்ந்து துதித்து ஆராதித்து இந்த வாழ்க்கைக்கு நன்றி சொல்லுகின்ற மக்களாக நாங்கள் இருப்பதற்கும் இந்த நாளை ஆசீர்வதியும். இந்த நாளை பயனுள்ள நாளாக எங்களுக்கு தாரும். ஆமென். அன்புமிக்க சகோதரமே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை லூக்கா எழுதிய நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரையுள்ள இறைவார்த்தைகள். வாரத்தின் முதல் நாள் விடியற் காலையிலேயே தாங்கள் ஆயத்தம் செய்திருந்த நறுமண பொருட்களை எடுத்துக்கொண்டு அப்பெண்கள் கல்லறைக்கு சென்றனர். கல்லறை வாயிலிருந்து கல் புரட்டப்பட்டிருப்பதை கண்டார்கள். அவர்கள் உள்ளே நுழைந்தபோது அங்கே ஆண்டவர் இயேசுவின் உடலை காணவில்லை. அவர்கள் குழப்பமடைந்தார்கள், அச்சமுற்றார்கள். அப்போது வெண்ணிற ஆடை அணிந்த இருவர் அப்பெண்களை நோக்கி, உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதேன்? அவர் இங்கே இல்லை, உயிர்த்து விட்டார். அல்லேலூயா! கடவுள் உயிர்த்து விட்டார். இயேசு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இன்றும் வாழ்கிறார். இதன் பொருள், எனது எப்படிப்பட்ட தேவைகளையும் நடத்தி தருகின்ற ஒரு தெய்வம், சக்தியுள்ள தெய்வம். நான் அழுதால் என் கண்ணீர் துடைக்கின்ற தெய்வம். நான் அழைத்தால் எனக்கு பதில் தருகின்ற தெய்வம். அழைத்தால் இறங்கி வருகின்ற தெய்வம். என்னோடு இருக்கின்ற தெய்வம். நீ தகர்ந்து போகும்போது தாங்கி பிடிக்கின்ற தெய்வம். தளர்ந்து போகாமலும் தோற்று போகாமலும் என்னை தாங்குகின்ற தெய்வம்.
எனக்கு ஒரு உயிருள்ள கடவுள் இருக்கிறார், அவர் என்னை நடத்துவார். மரணத்தை கூட தோற்கடித்து உயிரோடு எழுந்த தெய்வம் எனக்கு உண்டு. அன்புமிக்க சகோதரமே, என்னையும் உங்களையும் முன்னால் நடத்துகின்ற தெய்வம் இயேசு. அவரின் சக்தி என்னை நடத்துகிறது. கல்லறை வாயிலை போன்ற கல் அடைக்கப்பட்ட மக்கள் ஏராளம் உண்டு. எனது வாழ்விலும் அடைக்கப்பட்ட கல்லறை போன்ற அனுபவங்கள் உண்டு. யார் இந்த கல்லறையை திறப்பார்கள்? எனக்கு இந்த கல்லறையை திறக்க சக்தி இல்லையே இயேசுவே. கல் அகற்றப்படும் போது மட்டும்தானே உயிர்ப்பை என்னால் தரிசிக்க முடியும். இந்த மிகப்பெரிய கல்லை அகற்றுவது யார்? உயிர்த்த ஆண்டவரை நான் சந்திக்க வேண்டுமே, உயிர்ப்பின் அனுபவத்தை பெற வேண்டுமே, எனது வாழ்வில் விடியலாக மாற வேண்டுமே, உயிர்ப்பின் மக்களாக நான் மாற வேண்டுமே என்று அங்கலாய்க்கின்ற எனது சகோதரமே, இன்று இந்த இறைவார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உன்னை தொடுகின்றார். உனது வாழ்வில் தடைக்கல் ஒவ்வொன்றும் அகற்றப்படும். அகற்றப்பட்டு உன்னை உயிர்ப்பின் சக்தியாக உயிர்த்த கடவுள் தனது அனுபவத்தை தந்து உன்னை வாழ வைப்பார். ஏனென்றால் உயிர்ப்பின் சக்தி இந்த உலகின் சக்தி அல்ல, அது விண்ணுலகின் சக்தி. இந்த மண்ணை வெற்றி கொண்டது அந்த விண்ணகம்தான், அந்த உயிர்ப்புத்தான். ஆண்டவர் இயேசுநாதர் உயிர்த்தார். எதையும் தன்னுடைய பாதத்திலே வைத்துக் கொள்ள முடியாது. மரணத்தை மரண அடி கொடுத்து அவர் உயிர்ப்பிக்க செய்தார். எனவே இந்த இறைவார்த்தையை கேட்கும் போது எனது வாழ்வையும் அவர் உயிர்ப்பிப்பார். ஆண்டவர் இயேசு என்னோடு இருக்கிறார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.